வணக்கம். ஆசிரியரிடம் நகையை பறிக்க முயன்ற வாலிபர்களுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட செந்துறை அருகே உள்ள மருது கீழப்பட்டி தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருபவர் செந்தில் செல்வம். இவர் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி வழக்கம் போல் பள்ளிக்கு செல்லும் போது இருசக்கர வாகனத்தில் அங்கு வந்த இரண்டு இளைஞர்கள் அவர் அணிந்திருந்த நகையை பறிக்க முயன்றனர். உஷாரான ஆசிரியர் அவர்களிடமிருந்து விலகிக் கொண்டார். இதனை கண்ட அப்பகுதி இளைஞர்கள் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து செந்துறை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் நாமக்கல் மாவட்டம் சவுந்தர சோழபுரம் பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பது மற்றொரு விழுப்புரம் மாவட்டம் அயத்தூர் புதுமனை தெருவை சேர்ந்த இசையாஸ் மகன் ஆமோஸ் பெர்னாண்டஸ் என்பது தெரியவந்தது. இந்த இரண்டு இளைஞர்களும் திண்டுக்கல், விழுப்புரம், சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு கொலை மற்றும் கொள்ளை வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள் என்றும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் கைது செய்த செந்துறை போலீசார் அவர்களிடமிருந்த கத்தி மற்றும் மோட்டார் பைக்கையும் பறிமுதல் செய்தனர். இவ்வழக்கு விசாரணை செந்துறை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஆக்கன்ஸ் ஜெயகிருபா இரண்டு பேருக்கும் தலா 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதம் விதித்து அதிரடி தீர்ப்பு வழங்கினார். வழக்கு தொடர்ந்து 50 நாட்களுக்குள் தொடர்ந்து விசாரணை நடத்தி உடனடியாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டது பொதுமக்கள் இடையே பெரும் வரவேற்பை பெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.